ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லவங்களே. ஓகே, சற்று முன்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்கூல் டாஸ்க்குக்காக எல்லாரையும் உள்ள இருக்க சொன்ன டைம்ல வந்து இவங்கெல்லாம் நல்ல டாஸ்க் ஒன்று, அந்த ஒர்க் ஷாப் அப்படின்ற பேர்ல எஃப்ஜே ஒன்று பண்ணதை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்கூல் டாஸ்க்கு உங்க எல்லாருக்கும் தெரியும், நோட்டீஸ் வந்துருச்சு. அவங்கவுங்க கேரக்டர்ஸ் அவங்கவுங்க ரோல் ப்ளே எடுத்திருக்காங்க. நான் எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன். பாரு ஸ்கூல் வார்டன், எஃப்ஜே அவங்களோட அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் கனி, அஹ், பிரஜன், அமித் இவங்க எல்லாம் ஸ்டாஃப். நேற்று பாரு பார்த்தீங்கன்னா அந்த வாத்துமேலான இடத்துல இப்போ அமித்தை கூட வச்சுக்கிட்டு இதை பத்தி எஃப்ஜே பத்தி பேசுறது, இவங்க வினோத் பத்தி பேசுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அமித் ரொம்ப நல்லா வந்து திருப்பி கொடுத்தாரு. இது மாதிரிலாம் பேச்செல்லாம் நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே கட் பண்ணி விட்டு வாத்து மேலான் மாதிரி என்கரேஜ் பண்ணாம கட் பண்ணி விட்டு இருந்தாரு. ஸோ இவங்க ஒர்க் ஷாப் அப்படின்ற பேர்ல நிறைய வந்து ஆக்டிங் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்க எப்படி ஆக்ட் பண்றது, எப்படி அவங்களோட நடந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் பண்ணிருந்தாங்க. பாரு வந்து எல்லாத்துலயும் விஜேலயும் அவங்க பிரசன்ஸ், ஆக்டிங்லயும் அவங்க பிரசன்ஸ் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மத்தவங்க பேசுறதையும் டாமினேட் பண்ணிட்டு, ஆனா அமித்தோட பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சோன்னா அமிக்கபிளா பேசி நீ வந்து எப்ப வேணுமோ அப்போ வந்து பண்ணு அப்படின்னு. இவங்க இப்ப பேசும்போது மட்டும் மத்தவங்களாம் கேட்கணும், ஆனா மத்தவங்க பேசும்போது இவங்க கேட்கவே மாட்டாங்க. அதே தான் இங்கேயும் பண்ணாங்க ஒர்க் ஷாப்லயும். ரம்யா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அடக்கமான பொண்ணு அப்படிலாம் கிடையாது. உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தேவையான எஃப்ஜே, விக்ரம், விக்கல்ஸ் கிட்ட மட்டும் ரொம்ப கொஞ்சம் ஓவரா, சபரி இவங்க கிட்ட மட்டும் அண்ணன் சொல்லு தம்பி சொல்லு, ஆனா ஓவரா தான் பழகிட்டு இருக்காங்க. வினோத்தை வந்து அரோராவோட அப்படி இப்படின்ற அரசல் பரசல் பேச்சுக்கு அரோராவோட ஆக்டிவிட்டிஸ் நீங்களே பாருங்க, எஃப்ஜேவோட ஆக்டிவிட்டிஸ் நீங்களே பாருங்க. இந்த சீசன்ல தான் பாரு அண்ட் கமருதீன் ஆக்டிவிட்டிஸ் நம்ம சொல்ல தேவையில்ல. இந்த சீசன்ல மட்டும் தான் Ramya and F J, Viana and F J, இது மாதிரி பார்வதி கமருதீன், அதுக்கப்புறம் ரம்யா அண்ட் விக்ரம் விக்கல்ஸ் இப்படிலாம் சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி உங்களுக்கே தெரியும் போட்டோஸ்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்ட்டு. அது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல சில விஷயங்கள்லாம் பார்க்கவே முடியல, அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸ்கூல் டாஸ்க் வந்து இப்போ ஆன் நோ லைவா போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸ்க்ரீன் பிரசன்ஸோட ஃபேஸ் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ஷேவ்லாம் க்ளீன் ஷேவ்லாம் பண்ணதெல்லாம் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. அவ்வளோ மெனக்கடல் பண்ணி எல்லாரும் ஷேவ் பண்ணி ரொம்ப க்யூட்டா இருக்காங்க. இந்த ஒர்க் ஷாப்ல பாத்தீங்கன்னா ஃப்ரம் the heart பேசுறதெல்லாம் நான் ஒரு சில பேர் நிறைய பேர் இருக்காங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் அண்ட் திவ்யா இவங்கெல்லாம் வந்து ஃப்ரம் the heart, Vinod இவங்கெல்லாம் ஃப்ரம் the heart அப்படியே பேசுறாங்க. அரோரா வந்து ஏதோ ஏதோ சொல்றோம்ல, ஆக்சுவலா அவங்க ரொம்ப கேஷுவலா ஃப்ரெண்ட்லியா பழகுறதே கமருதீனோட அப்படிதான் பழகுறாங்க, வினோத்தோடையும் அப்படிதான் பழகுறாங்க. அவர் மேல படுத்து தான் தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு அண்ணா அப்படின்ற ஜோன்ல தான் இருக்காங்க. நமக்கு பாக்குறதுக்கு யாருக்காவது தப்பா தெரியுதுன்னா உள்ளுக்குள்ள அவங்க அந்யூன்யமா இருக்காங்க கொஞ்ச நாள்ல பழகுனதுல அப்படின்றதுதான் உண்மை. ரொம்ப ஸ்கிரீன்ல வந்து இந்த ஸ்கூல் டாஸ்க்ல அழகா இருக்காங்க நிறைய பேர். ஸோ சூப்பரா பிரசன்டபிளா பண்ணிக்கிறாங்க. பிரச்சனை யாரும் வந்து தாடி அதெல்லாம் ஷேவ் பண்ணுன்னு சொல்லல மீச, ஆனா மத்தவங்க எல்லாம் பண்றாங்களா அவங்களுக்கு ஏதாவது கிரெடிட் போயிட போகுது, நானும் பண்ணிக்கிறேன் எனக்கும் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அது இருந்தது. அண்ட் நீங்களே பாருங்க போட்டோஸ்ல எவ்வளவு அழகா இருக்காங்க எல்லாரும்ட்டு. ஸோ இன்னைக்கு இந்த ஒரு ஒன் வீக்குமே ஒரே கலர்ஃபுல்லாக சூப்பராக போகும். சுபிக்ஷா கொஞ்சம் ஓவரா ஆட்டம் போடுறாங்க, அந்த மாதிரி நல்லா பண்றாங்க அப்படி வீக்கெண்ட்ல சொல்றதுனால தெரியல, கொஞ்சம் ஒரு ரிபல் மூமெண்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி பண்றேன் அப்படின்ட்டு ஏதோ நல்லா அவ்வளோ நல்லா இல்லை, ஆனா ஏதோ ஒன்று பண்றேன்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாக ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு ஸ்கூல் டாஸ்க்கு. உங்க எல்லார்கிட்டயும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளது உள்ளபடி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் இருக்கிறத நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னுமே நிறைய வந்து ஷேரிங் கொடுக்க முடியும். அதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you. Thousand subscribers இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கேன். அதை பூர்த்தி செய்கிற எல்லா நல்லுள்ளவங்களுக்கும் நன்றிகள் பல.